எங்க நாட்டில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே காஷ்மீர் பிரச்சனை தான். இந்த பிரச்சனையை வச்சு தானே நாங்கள் அரசியல் பண்ண முடியும். இப்படி தாங்க pakistan இருந்துக்கிட்டு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் பேசின விஷயத்துக்கு பயங்கரமா கதறி வந்து ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள் சாதாரணமா ஒரு சில விஷயங்களை பேசினாலே அது உலக அரங்குல பெரிய பேசு பொருளா வந்து மாறும். இப்படி இருக்கும்போது பாகிஸ்தானை இவர் கதற விட்டா அது எவ்வளோ பெரிய ஒரு சம்பவம். இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து யோசிப்பீங்க, அப்படி என்ன நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் சொன்னாரு அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு சில விஷயங்கள் வந்து பாகிஸ்தானை பத்தி வந்து பேசினாருங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்கள் pakistan கூட இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை பேச்சுவார்த்தை நடத்திட்டோம், இனிமேல் அதெல்லாம் நடக்காது. அவங்க கூட நடத்தின பேச்சுவார்த்தை எல்லாமே மலையேறி போயிடுச்சு, அவ்வளவுதான். இனிமேல் pakistan கூட பேச்சுவார்த்தை நடத்துகிற ஐடியாவே எங்களுக்கு இல்லைன்னு இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து பேசியிருக்காரு. இதுவே பாகிஸ்தானுக்கு எவ்வளோ கோபத்தை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இப்படி இருக்கும்போது இன்னுமே பாகிஸ்தானை டென்ஷன் ஆக்குற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து பேசியிருக்காருங்க. அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க, காஷ்மீர்ல நடக்கிற பிரச்சனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் என்ன ரிப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னா, காஷ்மீர்ல பிரச்சனையா? என்ன பிரச்சனை? காஷ்மீருக்கு கொடுத்திருந்த சிறப்பு அந்தஸ்தை திரும்ப வாங்கியாச்சு, ஆர்டிகல் 370 ரிவோக் பண்ண உடனே எல்லா பிரச்சனையும் கம்மியாயிருச்சே, அப்புறம் என்ன பிரச்சனை? நீங்க கேட்குற கேள்வி ஒண்ணுமே புரியலையேன்னு இந்த மாதிரி ஊமை குத்தா குத்தி விட்டாரு. இப்படிலாம் வந்து பேசுனா பாகிஸ்தானுக்கு டென்ஷன் ஆகுமா ஆகாதா? இதனால தாங்க வந்து pakistan பயங்கரமா கதற ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை பத்தி மட்டும் பேசாம நிறைய முக்கியமான விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. இப்ப நம்ம நெய்பரிங் கண்ட்ரிஸை வந்து நம்ம நல்லா தான் அவங்க கூட நல்லா ரிலேஷன்ஷிப் வந்து பில்ட் பண்ணாலும் நம்ம அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக தான் வந்து இருக்கணும். இப்ப சைனாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க வந்து ஒரு புரியாத புதிரா வந்திருக்காங்க, இன்னொரு சமயத்துல இவங்க ஒரு சூப்பர் பவரா வந்திருக்காங்க. அதனால நம்மளோட நெய்பரிங் கண்ட்ரிஸ் கிட்ட நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்னு இது மாதிரி நம்மளோட ஃபாரின் பாலிசியை பத்தி வந்து பேசியிருக்காரு. இவர் பேசின விஷயங்கள் நிறைய இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு எதிராக இவர் பேசின விஷயம்தான் ரொம்பவே பேசு பொருளா வந்து மாறி இருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் pakistan வந்து பயங்கரமா கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்படி ஃபாரின் மினிஸ்டர் jaishankar வந்து காஷ்மீர்ல பிரச்சனையே இல்லைன்னு சொல்லலாம், இதெல்லாம் நாங்க நம்ப மாட்டோம்ப்பா, நம்பவே மாட்டோம்னு வழக்கம் போல கதறலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு கதறலை யார் ஸ்டார்ட் பண்ணிருக்கான்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஃபாரின் ஆஃபீஸ் ஸ்போக்ஸ் பர்சன் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப சமீபத்துல ஃபாரின் மினிஸ்டர் jaishankar வந்து காஷ்மீர்ல பிரச்சனையே நடக்கல, ஆர்டிகல் 370 ரிவோக் பண்ணவுடனே எல்லா பிரச்சனையும் சரியாயிருச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து நாங்க ஏத்துக்கவே மாட்டோம்ப்பா. காஷ்மீர்ல நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே நாங்க பார்த்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். காஷ்மீர்ல உள்ள மக்களுக்கு குரல் கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் நாங்க நிறைய விஷயங்களை வந்து பண்றோம். அப்படி இருக்கும்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காஷ்மீர்ல எல்லாமே கரெக்டா இருக்குன்னு காஷ்மீர் மக்களுக்கு எதிராக நிறைய விஷயங்களை வந்து பண்றாங்க, மனித உரிமை மீறல்களை வந்து பண்றாங்க. இதெல்லாம் நாங்க ஏத்துக்கவே மாட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் காஷ்மீர் பிரச்சனை வந்து ஒரு சர்வதேச பிரச்சனை தான். அதனால இந்த ஒரு பிரச்சனையை எந்தெந்த மேடையில எடுத்துட்டு போக முடியுமோ அதை வந்து நாங்க எடுத்துட்டு தான் வந்து போவோம். யுஎன்எஸ்சில இதுக்கான ரெசல்யூஷன் வந்து கொண்டு வருவோம். எப்படியாவது காஷ்மீர் மக்களுக்கான உரிமைகளை வந்து திரும்ப நாங்க வாங்கி தருவோம். இந்த விஷயத்துல நாங்க சும்மா இருக்க மாட்டோம். இந்தியா சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை எங்களால ஏத்துக்கவே முடியாதுன்னு இந்த மாதிரி வந்து கதறி இருக்காங்கங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு செம காமெடியா இருக்கு. பாகிஸ்தான்ல இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனையே அவங்களால வந்து பார்க்க முடியல. இப்படி இருக்கும்போது காஷ்மீர்ல இருக்கிற பிரச்சனையை பத்தி வந்து பேசுவாங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க யாரு காஷ்மீர்ல நடக்கிற பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கு? நம்ம நாட்டுல எல்லா விஷயங்களும் கரெக்டா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நாங்க இந்தியாவுக்கு எதிராக தான் வந்து நாங்க செயல்படுவோம்னு இவங்க இந்த மாதிரி பண்றாங்க பாத்தீங்களா? இதுதாங்க நமக்கு ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கு. ஒரு பக்கம் pakistan ராணுவத்துக்கு பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி வந்து பெரிய தலைவலியா வந்து மாறி இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தானோட நிதி நிலைமை அப்படின்றது ரொம்ப மோசமா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படிலாம் வந்து இருக்கும்போது எங்க நாட்டுல என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, எங்களோட பிரச்சனை காஷ்மீர் தான், நாங்க மைக்கு கிடைச்சா காஷ்மீரை பத்தி தான் பேசுவோம்னு pakistan பண்ற விஷயங்கள் தான் நமக்கு ரொம்பவே ஆச்சரியமா வந்திருக்குங்க. இப்ப இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல நடக்கிற ஒரு சில இன்சிடென்ட்ஸ் வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு பைலட்டே என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா விண்ட்ஸ்கிரீனை அவரா வந்து கிளீன் பண்ணிருக்காரு. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா பாகிஸ்தான்ல இருந்து சவுதி அரேபியாவுக்கு ஒரு ஃபிளைட் வந்து கிளம்புறதுக்கு ரெடியா வந்து இருந்திருக்குங்க. அந்த மாதிரி ஃபிளைட் ரெடியா இருக்கிற சமயத்துல திடுதுப்புடு பைலட் வெளியே வந்து அங்க உள்ள விண்ட்ஸ்கிரீன்ல உள்ள அழுக்க வந்து தொடச்சிருக்காரு. இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் பாகிஸ்தான்ல தான் ஏன் நடக்கும், வேற எங்கேயும் நடக்காதுன்னு பாகிஸ்தானை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்த இடத்துலயாவது பைலட் போய் வந்து விண்ட்ஸ்கிரீனை வந்து தொடப்பாங்களா? இதை பார்க்கும்போது எப்படி இருக்கு? பஸ் கண்டக்டர் வந்து நம்ம கண்ணாடிலாம் தொடப்பாரு பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து இருக்கு. எங்கேயாவது பைலட் போய் தொடப்பாங்களா? அதுக்குன்னு ஒரு சில ஆளுங்க வந்து இருப்பாங்க, அவங்க தான் வந்து தொடப்பாங்க. ஆனா உண்மையிலே pakistan நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு போல, அதுக்கு கூட ஆள் போட முடியல போல. அதனால பைலட்டே இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காரு. இதுக்குதான் எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி அதிசயங்கள் எல்லாமே பாகிஸ்தான்ல தான் நடக்கும், வேற எங்கேயும் நடக்காதுன்னு பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு மோசமான சம்பவம் ஒண்ணு கராச்சியில வந்து நடந்திருக்குங்க. கராச்சியில ட்ரீம் பஜார் அப்படின்ற ஒரு பெரிய மாலை வந்து ஓபன் பண்ணிருக்காங்க.
அந்த மாலை ஓப்பன் பண்ணும்போது அவங்க வந்து என்ன ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எங்க மால்ல வந்து 15 ரூபால இருந்து பொருட்கள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகுது, நீங்க வந்து வாங்கி இந்த ஆஃபரை என்ஜாய் பண்ணிக்கலான்னு இந்த ஒரு மாலை வந்து ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே வந்து பண்ணிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே அந்த மாலுக்குள்ள போறதுக்கு 1,00,000 பேருக்கு மேல வெளியே நின்று அவ்வளோ தூரம் வந்து சண்டை போட்டுட்டு இருந்திருக்காங்க. எப்படியாவது வந்து எங்களை மாலுக்குள்ள விடணும்னு சொல்லி கூட்டம் கூட்டமா வந்து உள்ள போயிருக்காங்க. உள்ள போய் சும்மா வந்து அமைதியா பர்ச்சேஸ் பண்ணா பரவாயில்ல, அங்க போய் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இஷ்டத்துக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அவங்களா எடுத்து மாலையே வந்து சூறையாடி இருக்காங்க. இதுதாங்க ஒரு பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. ஏன்னா அந்த மாலை ஓப்பன் பண்ண அரை மணி நேரத்திலே pakistan மக்கள் வந்து அந்த ஒட்டுமொத்த மால்ல இருக்கிற பொருட்களை வந்து சூறையாடி ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்கள்ல ஏன்பா பாகிஸ்தான்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடக்குது, எங்கேயாவது இது மாதிரி சம்பவம் நடந்து பார்த்துருக்கோமா, பாருங்க மாலை ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்திலே இது மாதிரி ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வெளிநாட்டுல உள்ள பாகிஸ்தானை சேர்ந்த தொழிலதிபர் ஒருத்தர் வந்து தன்னோட நாட்டு மக்களுக்காண்டி கம்மியான விலையில பொருட்களை வந்து கொடுக்கணும்னு இந்த மாதிரி ஒரு மாலை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. எவ்வளவோ தூரம் வந்து கம்மியான பிரைஸ்ல கொடுக்கணும்னு சொல்லி புது புது ஆஃபர்ஸ்லாம் வந்து கொண்டு வந்திருக்காரு. ஆனா அந்த ஆஃபரை என்ஜாய் பண்ணி அந்த பொருட்களை வாங்காம அந்த பொருட்களை வந்து இஷ்டத்துக்கு அங்குள்ள மக்கள் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதனால அந்த மால் நிர்வாகத்தினால ஒண்ணுமே பண்ண முடியலங்க. அவங்க இராணுவத்தை வந்து கால் பண்ணி இந்த சுச்சுவேஷனை எப்படியாவது சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனா pakistan ராணுவம் வர்றதுக்குள்ளேயே அங்குள்ள மால் வந்து சூறையாடப்பட்டுருச்சு. இது தாங்க ஒரு பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. பாகிஸ்தான்ல இம்புட்டு பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. உள்நாட்டுல இருக்கிற பிரச்சனையவே பாகிஸ்தானால சமாளிக்க முடியல. இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சுச்சுவேஷன்லையும் காஷ்மீர் பிரச்சனையை கையில எடுக்கணும், இந்தியாவுக்கு எதிராக வந்து பேசணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? இதை வந்து நினைக்கும் போதுதான் நமக்கு பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.